அது எல்லாரும் என்ன அப்படிதான் சொல்லுவாங்க.
இவ்வளவு யூத்தா இருக்கீங்க.
அது எல்லாரும் என்ன அப்படிதான் சொல்லுவாங்க.
அது சரி, பதினாறு வயசு தான்.
வாங்க.
இப்ப மிச்சம் தொண்ணூத்தி ஒன்பது தட்டு பின்னாடி வருதா?
தம்பி, அதை எடுத்து பீஸா கிடைக்கல.
என்ன ஏதோ கறி பீஸ் கிடைக்கலன்ற மாதிரி சொல்றீங்க?
இருக்கு. இளநி வெட்டுற தம்பி நல்லாவே கேள்வி கேக்குறாரு.
என்ன பார்த்தா எல்லாம்
நேக்கு போக்கு இருக்கு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. வெட்டணும்னு இருக்க இப்போ தலையில இருந்து கால் வரை காலு காலு.
என்னாச்சுங்க சம்மந்தி?
இந்த தம்பி யாரு?
அவன் என் ரெண்டாவது பையன் முத்து.
பத்தி சொன்னேன்.
ஏன் வீட்ல வேற எதுவும் நடக்கலையா?
என்ன சொல்லிருக்கு?
இல்ல பாட்டி, அது அது வந்து
எதுவும் நினைச்சுக்க வேண்டாம்.
முதல்ல இந்த இளநியை வெட்டி கொடுக்கணும். மீனா, அந்த அருவாளை எடுத்துட்டு வா.
ஆமா, அப்படியா?
ஹீட்டா தானே இருக்கும். என் ஃப்ரெண்டு கூட மலேசியால தான் அங்கிள் இருக்கா. நீங்க எங்க இருக்கீங்க?
மலேசியால.
கங்கா.
என்ன இந்த பொண்ணு சாப்பிடுற ஐட்டமா சொல்லிட்டு இருக்கு?
இதெல்லாம்
ஹியூமரா தான் பேசிட்டு இருக்காரு அங்கிள்.
சிலதுங்கெல்லாம் ஒரு வெட்டு வெட்டி வைக்கணும். என்ன அருவா அவ்வளவு ஷார்ப்பா இல்லையே?
ஒரு இரும்பு கம்பி.
டேய்,
இந்த பார்லர் அம்மாவோட திமிர பாத்தி.
அந்த பேக்ல எப்படியும் சரக்கு வச்சிருப்பான்னு தான் தோணும். அவனுக்கு சிறப்பான ஒரு சம்பவத்தை பண்ணிடுவோம்.
கரெக்ட். ஒன்றெல்லாம் குடிக்க வச்சுதான் உண்மையை வாங்கணும்.
அதுக்கு முதல்ல நான்
குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வர சொல்லவா?
ரெண்டையும் போட்டு வைங்க. இளநிய குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது.
ஆனா கொஞ்சம் வசதி கம்மியா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அத்தை, அவர் மலேசியால பெரிய வீட்டுல இருந்தவரு.
நேர்ல போய்
என்னது?
ஆ, அது ஒண்ணும் இல்ல, நான் சின்ன வயசு.
அங்கிள்
அவங்க கேட்பாங்க, நீ போய் அடுப்படியில வேலையை பாரு.
மனோஜ் இளநீ வெட்டி இருந்தா
கட்டு சொல்லவே இல்ல. சீன் முடிஞ்சிருச்சா பாப்பா?
முதல்ல இந்த பாப்பான்னு
சரி பண்ணிடுவேன்ல.
நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்ல. இங்க இருந்து போ. இந்த வீட்டுல குளிக்கணும்ல, அத சொன்னேன்.
ஓ, நடிப்பு குளியல். ஓகே, இல்ல கலைக்கிற வேண்டியதுதான்.
இந்தா ஸ்ருதி.
ரோகிணி, உங்க மாமா உன் அப்பா வந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சாப்பிடுவாரு.
சரி,
எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல.
காய்கறி எல்லாம் இருக்கு, ரெண்டு பேர் வெட்டினா எப்படி அத்தை சீக்கிரமா முடியும்?
வெட்டாலும் பரவாயில்ல, நீ தான் செய்யணும். செய்.
அத்தை.
ஆண்டி, எனக்கு வெட்டவே வரல. எனக்கு தூக்கம் வர தூங்கலாமா?
யாரா இருந்தாலும் பகல்ல தூங்கிக்கிட்டு அப்படிதான் வேலைய பழக முடியும். வேலைய பாரு. நீ சுமாரு. ஸ்ருதி, நீ வேலைய பாரு.
பாட்டி, உங்களுக்கு காஃபி ஏதாவது?
அ- அம்மா ஸ்ருதி, நீ கத்தி எடு.
இந்த கருவேப்பிலையில என்ன பெனிஃபிட் இருக்கு?
முடி நல்லா வளருமா?
உங்களுக்கு தான் லைட்டா கிரே ஹேர் வந்திருக்கு.
அ- அ- ஆ, எனக்கா? அ, அது கூட பித்தம் தான்.
இல்ல ஆண்டி, நீங்க இப்பவும் எங்காதான் இருக்கீங்க.
நல்ல வேலை இப்பதான் சமஞ்ச பொண்ணான்னு கேட்காம விட்டாள்.
ஏன் சிரிக்கிறீங்க? நாம இன்னும் சமைக்கவே இல்ல.
வாப்பா அண்ணாமலை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்துட்டு கேளு, உட்காரு.
ஆ, பார்த்துட்டு வந்துட்டோம்மா. பரவாயில்லம்மா, எவ்வளவு நேரம் சும்மாவே இருக்கிறது.
அவன் தொழில் பக்தியை காட்டுறான் பாட்டி.
டேய், எனக்கு தொழில்னு ஒண்ணு இருக்கு.
அ, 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 அது வந்து
அ, ரோஹிணி மாமாக்கு அதெல்லாம் தெரிய வேண்டாம். அப்புறம் அவர் என்ன நினை
டேய், வேலைக்கு போறது தாண்டா புருஷ லடி.
டீ குடிக்கிறீங்களா? போட சொல்லவா?
ஆஹா, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். பாப்பா சொல்லவே இல்லையே. ஓ, டிரைவரா?
அது என்ன டிரைவரா? பா, இப்படி கொடுப்பா. நாம
பாப்பா இவனை வெள்ளன்னு சொன்னது சரியாதான் இருக்கு. இவன்கிட்ட நம்ம
கார் டிரைவர்.
டிரைவரா?
நாங்க செய்யற வேலை இருக்கட்டும்.
ரெஸ்ட் எடுங்க.
இருக்கட்டும்மா. என்ன சம்பந்தி இவ்வளவு மெதுவா வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ,
என்ன பார்க்கணும்?
அங்கிள்.
டேய் முத்து,
என்னப்பா அவரு காய்கறி வெட்டுற மாதிரியே இல்ல, ஏதோ கறி கடையில கொத்துக்கறி
அப்படியே தான் இருக்கு.
கணேசனா? எந்த கணேசன்? எந்த
<laughs>
பரவாயில்ல, நம்ம வீட்ல வேற யார் இப்படி செஞ்சு பாத்திருக்க?
ஏன்பா நீ கூட தான் எத்தனை வருஷம் வீட்டுல வேலை செஞ்ச. ஆனா இவர் காய்கறி வெட்டுற ஸ்டைல பார்த்தா இந்த வெட்
அங்கிள், நீங்க குடிக்க
தண்ணிய குடிச்சிட்டு வந்து வெட்டுறேன்.
ஹாய் மக்களே, ஸோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikka aasai எபிசோடோட இன்னைக்கு டேட்ல உள்ள ரிவ்யூ தான். என்ன அப்படின்னா, ஒரு வழியா வீட்டுக்குள்ள வந்து நம்ம ரோஹிணியோட மலேசியா மாமா வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. அவர்
ஆ ஆ.